கோவை ராமநாதபுரம் டிரினிட்டி பள்ளியில் தேசிய விண்வெளி தினம் வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி மூன்று அன்று சந்திரயான் மூன்றிலிருந்து விக்ரம் லேண்டர் வெற்றிகரமாக நிலவில் தரை இறங்கியதன் மூலம் ஒரு வரலாற்று சாதனையை இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையம் படைத்தது. பிரக்யான் ரோவர் வெற்றிகரமாக தரையிறங்கிய அந்த இடத்திற்கு சிவசக்தி என்று பெயரிடப்படுவதாகவும் அறிவிக்கப்பட்டது. இந்தியா நிலவில் தரையிறக்கும் நான்காவது நாடாகவும் நிலவின் தென்துருவ பகுதிக்கு அருகில் தரையிறங்கிய முதல் நாடு என்ற பெருமையையும் பெற்றது. மேலும் இந்த தேதி அதிகாரப்பூர்வமாக தேசிய விண்வெளி தினமாக அறிவிக்கப்பட்டது. அதன்படி முதல் விண்வெளி தினத்தையொட்டி கோவை ராமநாதபுரம் பகுதியில் உள்ள டிரினிட்டி பள்ளியில் தேசிய விண்வெளி தினம் கொண்டாடப்பட்டது. இதில் இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தின் சாதனைகளை போற்றும் வகையிலும் மாணவர்களை ஊக்கப்படுத்தவும் அறிவியல் ஆர்வத்தையும் புதுமையான சிந்தனையையும் வளர்க்கும் விதமாகவும் பள்ளியில் எண்ணற்ற விண்வெளி படைப்புகளை மாணவர்கள் கண்காட்சிப்படுத்தினர். இதில் முக்கியமாக சந்திராயன் மூன்று மாடல் கொண்டு ஏவுதல் செய்து சிறப்பான விளக்கங்களை மாணவர்கள் அளித்தனர். இந்நிகழ்ச்சியில் பள்ளி தாளாளர் அருட்தந்தை மார்டின் மற்றும் பள்ளி முதல்வர் டாக்டர் தனலட்சுமி பங்கேற்று மாணவர்களையும் ஆசிரியர்களையும் பாராட்டினர்.